தெரிந்த பிரசித்தி கோவிலாக இந்த கோயில் புலம்பெயர் உறவுகள் எல்லாம் வந்து உணவு கொடுக்கறத நீங்கள் மாட்டை களவெடுத்துட்டு பன்றித்தலையாக மாறி வந்து நீராடி போட்டு அதுக்கான ஆயுதங்களை மேற்கொள்வதற்காக பாருங்க. ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு இப்படி செய்கிறாண்டு இப்படி கட்டி சொல்கிறது, சில பேர் கிளை வாரதெல்லாம் இதுக்கு சாதாரணமாக நடக்கிறாங்க. இவ்வாறு பல நேர்த்திக்கடன்களை இங்கே வந்தால். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா Panriththalachchi amman ஆலயத்தை இன்றைக்கு பங்குனி திங்கள். இப்போ பங்குனி திங்கள்ண்டா amman ஆலயங்கள்ட்ட விசேட வழிபாடுகள் நடைபெற்றது. அதில் தென்மராட்சி என்றாலே Panriththalachchi அம்மன்கள்லாம் பெரும் பக்தடியார்கள் வந்து வந்து காணிக்கையை செலுத்தி விட்டு போவார்கள். தென்மராட்சி மட்டுமின்றி இலங்கையில் உள்ள எல்லா amman பக்தடியாருக்கும் தெரிந்த பிரசித்தி கோவிலாக இந்த கோயில் அமைகின்றது. அதோட உலக பிரசித்தி பெற்ற கோயிலாகவும் கனவேர் வெளிநாட்டு நாடு கடந்து இருக்கிறது. எங்களை தமிழ் புலம்பெயர் உறவுகள் எல்லாம் வந்து வழிபட்டு செல்வார்கள். இங்கே ஏண்டா இங்கே பங்குனி மாதத்துல எல்லாம் வெயில் காலம் என்றபடியாக செம வெயிலாக இருக்கும். அதை போக்குவதற்காக amman தனது அடியார்களுக்காக இப்படி அபிஷேகங்கள் எல்லாம் செய்யக்க amman குளிர்ந்து மழை வேண்டி செய்யப்படுகிறது. அதோட இதன் மூலமாக இங்கே வாரதுக்கு தண்ணீர் தாகங்கள், தண்ணீர் பந்தல்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு இந்த தண்ணீர் தாகத்தை போக்குறதுக்காக செய்ய மேற்கொள்ளப்படுகிறது. அதோட இங்கே வாரவர்கள் பொங்கி வருபவர்களுக்கு உணவளித்தல் போன்ற செயற்பாடுகளும் நடைபெறுகின்றது. வந்து எல்லாரும் கற்பூரம் எல்லாம் முன்னு கொளுத்தி வழிபடுவதைத்தான் செய்கிறாங்க. இது சிறிய வந்து பெரிய முறை தனது வேண்டுதல் அம்மாவிடம் இறங்கி தமது வேண்டுதலை கேட்டு வந்து வழிபாடுகளை செய்து கொண்டு வண்ணம் உள்ளன. இன்றைக்கு மூன்றாம் திங்கள் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. அப்படியே கடவுளுக்கும் படைச்சிட்டு அப்படியே இது வந்து பொங்கியெல்லாம் படைச்சிட்டுட்டு இதுலேருந்து எடுத்து வார அடியார்களுக்கு அந்த வேண்டினார்கள் எல்லாம் உணவு கொடுக்கறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள், உள்ள பக்த அடியார்கள் வந்து உணவுகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏன் Panriththalachchi amman கொண்டு பேர் வந்தேன்டா அதுக்கு ஒரு வரலாற்று கதை ஒன்று சொல்லப்படுது. ஒருத்தர் வந்து இங்கே என்ன ஒரு இடத்துல வந்து ஒரு ஆள் களவெடுத்துட்டு அங்கே அந்த ஒரு மாட்டை களவெடுத்துட்டு அதை வெட்டி போட்டு கீழே புதைச்சி விட்டதாகவும், அது பேர்ந்து திருப்பி கிண்டி பார்க்கும்போது அது பன்றித்தலையாக மாறியதாக சொல்லப்படுது அந்த கதை. அந்த கதையெல்லாம் இங்கே Panriththalachchi amman ஆலயம். ஏண்டா அந்த அடியார் அம்மாட்ட வேண்டினதாகவும் கடவுளே போலீஸ் தேடும்போது அங்கே மாட்டின் தலை இருக்கக்கூடாது வேண்டினதாகவும் அது அவ்வாறு பேருந்து மாற்றப்பட்டு காணப்பட்டதாகவும், பேருந்து அந்த 10 அடியார் வந்து இங்கே அம்மாவுக்கு சிறிய கோயிலாக கட்டி வழிபாடு செய்ததாகவும், தற்போது அது அப்படியே மாற்றமடைந்து மாற்றமடைந்து இப்போ ஒரு பெரிய கோயிலாக மாற்றமடைந்து பிரசித்தி பெற்ற கோயிலாக தற்போது யாழ் மாவட்டத்தில் விளங்கி வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எவ்வளோ சனம் வந்திருக்கு. இப்போ வேலைப்பாடு போன வருஷம் தான் தொடங்கின இதை சீரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. தற்போதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் தான் இப்போ போன வருஷத்துக்கு முதல் வருஷமெல்லாம் நிறைய பக்தர் அடியார்கள் வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ பாலஸ்தானம் மேற்கொள்ளப்படவில்லை. தற்போது தான் 2 வருஷத்துக்கு முதல் தான் பாலஸ்தானம் செய்யப்பட்டு புரிம்பார் இடத்துல வச்சு விக்கிரகங்களை இப்போ வழிபாடு பூசை எல்லாம் மேற்கொள்ளப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் வருஷத்தால் பிரதேசத்தை திருப்பி செய்து கும்பாபிஷேகம் வேறு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதுக்கு பிறகு இன்னும் திருப்பி ஆக்கள் விடுவாங்க. ஏன்டா அந்த அந்த இடங்களில் இருக்க அந்த கடவுளின் விக்கிரகங்கள் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குமென்றதை ஒரு ஐதீகமாக மக்கள் கருதுகின்றனர். தற்போது ஒரு இடத்துல எல்லா விக்கிரகங்களும் காணப்படுது. ஆனாலும் எவ்வளவு பக்த அடியார்கள் காலமேலிருந்து எழும்பி எழும்பி வந்து தனது நேர்த்திக்கடன்களை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றனர். இது காலமேலிருந்து இரவு மட்டும் இந்த பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். அதே மாதிரி பக்தர் கூட்டமும் காலம் வருவார்கள், பின்னேரம் வருவார்கள், இரவு வருவார்கள் என்று அம்மனை தரிசிப்பதற்காக நாடு கடந்து அடுத்தது மாவட்டங்கள் கடந்து எல்லாம் வந்து இந்த தங்கி நின்றெல்லாம் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் இங்கே காணப்படுறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது பூசை நடைபெற்று எல்லாருக்கும் வார எல்லாருக்கும் அர்ச்சனை எல்லாம் செய்யப்படுது. இங்கே வாரவரெல்லாம் அர்ச்சனை செய்து தங்களது குடும்பத்துக்கு பேர் சொல்லி அர்ச்சனை செய்யக்கூடிய வசதியும், அதோட இங்கே வந்து நூல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அர்ச்சனை செய்யப்பட்ட மந்திரங்கள் வைத்து ஓதப்பட்ட நூல்களையும் இங்கே வந்தால் அர்ச்சனை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து இப்போ பொங்கி எல்லாம் கொடுக்குறத நாங்கள் பார்த்தோம். இங்கே சைட்லேயே எல்லாம் பாருங்கள், இப்படி பொங்கி எல்லோரும் வந்து தங்கள் பானைகள் எல்லா அனைத்து சாமான்களையும் கொண்டு வந்து பொங்கி கொடுக்குறாங்க. இங்கே வந்தோடனே அப்படியே இதெல்லாம் வந்து எல்லோரும் காலம் வந்து நீராடி போட்டு அப்படியே வந்து வந்து இங்கேயே உடுப்பெல்லாம் மாற்றிட்டு அனைத்து வசதியும் இருக்குது. எல்லோரும் வந்து இங்கே காலமையில வந்து குளிச்சு மூழ்கிட்டு அப்படியே பொங்கல் பானையெல்லாம் பொங்கி இறைவனுக்கு படைத்து விட்டு செல்லக்கூடிய நிலை தான் இங்கே காணப்படுது. இப்போ அங்கே இவ்வளோ பேர் குளிச்சு கொண்டு இருக்காங்கன்ட்டு வந்து கால் கழுவுற இடமாகவும் இதாக மாதிரி கால் கழுவலாம், அது குளிக்கலாம். குளிச்சுட்டு உடுப்பு மாற்றுற இடங்கள்லாம் இருக்குது. உடுப்பு மாற்றிட்டு அப்படியே பொங்கல் பானைகளுக்கான இந்த வேலையெல்லாம் செய்து பொங்கல் பொங்கி அப்படியே இறைவனுக்கு படைச்சி போட்டு பேருந்து அங்கே இருக்கிற அடியார் அந்த பொங்கல் பானையை எடுத்து கொடுத்துட்டு இப்போ எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து அதுக்குள்ள எல்லாம் வந்து எல்லாம் பட்டி அதுக்கான பொங்கலுக்கான ஆயுதங்களை மேற்கொள்வதற்காக அந்த திருவிழா வச்சு தேங்காய் திருவுறது, இப்போ இந்த கற்கண்டு இடிக்கிறது, இப்போ இந்த என்ன சர்க்கரை எல்லாம் பிடிச்சி இடிக்கிறது எல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்க. இதெல்லாம் வச்சு செய்கிறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களும் இந்த ஆலயத்து வளாகத்தை சுற்றி வர பொங்கல் மேற்கொள்ளலாம் என்று ஆலய பரிபாலன சபையால் அறிவிக்கப்பட்டது. அதற்கு இணங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து தங்களது பானைகளெல்லாம் கொண்டு வந்து அதுக்கு தண்ணி கேனெல்லாம் கொண்டு வந்து பொங்கி இதே காலம் 6 மணி 7 மணிக்கு வந்துடுவாங்க. அடியார் எல்லாம் வந்து 6 மணி 7 மணிக்கு வந்து தங்களோட வேலையை தொடங்கி எல்லாம் மேற்கொள்ளப்படுறதை நீங்கள் பார்த்து கொண்டு இந்தியாவில் சைடு இதெல்லாம் இப்போ ஒவ்வொரு இடங்களில் ஒதுக்கி இருக்காங்க. நீங்கள் விரும்பின இடங்களில் உங்களோட பொங்கல் பானைகளை பொங்கி வழங்கலாம். இப்போ வடையெல்லாம் பொரிக்கிறாங்க. இப்போ பொங்கல் மட்டுமின்றி வடை அப்படி எல்லாம் செய்து வழங்க, மோதகம் வடை எல்லாம் செய்து தங்களது நிவர்த்தி என்னென்னவோ அதில் நினைத்து வழங்குறதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ எல்லா இடம் சுற்றி பார்த்தா ஃபுல்லாகவே எல்லா இடமும் இந்த பணிகள், இந்த பொங்கல் பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்போ சுற்றி வர அந்த ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. அவ்வளோத்துக்கு amman பக்த அடியார்கள், amman பக்த அடியார்கள் தமது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்காக சில வேண்டுதல்களை நினைத்தோரு சில சில வேண்டி இப்படி நடக்கணும் என்றெல்லாம் நினைச்சு பொங்கலில் பொங்கி வழங்குவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்படி இஞ்சால வந்தோம்னா இஞ்சால அந்த கோயிலுக்கு இஞ்சால பக்கமே ஏன் ஒரு கடைகள் இருக்குது. நீங்கள் வந்தால் கடைசியாக போவைக்கு எல்லாரும் இந்த எல்லாருமே வந்து கச்சானுகள் அப்படி வாங்கிட்டு போவீங்க. அதுக்காகவே இஞ்சால பிரியத்தியமாக ஒரு கடை அமைக்கப்படுது. சுத்த வர ஒரு காணியில் உள்ள அமைக்க கச்சாங்கடைகள், இப்படி தேன் முறுக்கு கடைகள், எல்லா கடைகளும் விளையாட்டு சின்ன பிள்ளைகள் கண்ட விளையாட்டு சாமான் வாங்கக்கூடிய மாதிரி எல்லாம் கடைகள் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. இங்கே வந்து அப்படியே வாங்கி செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா கடையாலும் இருக்குது. ஐஸ்கிரீம் கடை கூட இருக்குது. இருந்து குடிக்கக்கூடிய மாதிரி ஐஸ்கிரீம் கடைகள், நார்மல் கடைகள், தள்ளு வண்டி கடைகள், இந்த சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்கள், எல்லா சாமான்களும் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடைசியாக எல்லாரும் எல்லாம் ஒருக்கா கும்பிட்டுட்டு கடைசியாக போய் வீட்டுக்கு போக அப்போ வீட்டில் இருக்கிற வேறு இல்லை தானே அவைக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி தான் எல்லோரும் வந்து இங்கே வாங்கிட்டு போவாங்க. சின்ன பிள்ளைகள் வந்தால் சின்ன பிள்ளைகளுக்கு ஆசையாக இருக்கும். கோயிலுக்கு போகிறதே சின்ன பிள்ளைகள் எல்லாம் துவக்குகள், தண்ணி துவக்கு வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது. அப்படி எங்கே வந்தோன்னே திருப்பியும் எவ்வளோ இந்த கற்பூர சட்டியெல்லாம் இவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்க. பானையெல்லாம் போட்டு இது ஒரு தூக்கி கொண்டு வந்து அவன் நேர்த்தி கடனை தூக்கி கொண்டு வந்து அப்படியே இந்த ஆலயத்தின் உள் வளாகத்தையும் வெளி வளாகத்தையும் சுற்றி வந்து இதில் வச்சுட்டு போகிறார்கள். இது அணியாமல் பார்த்தோம். இதை சுற்றி வரைக்க அணியாமல் ஒரு ஒரு கற்பூரமாக போட்டு கொண்டு வரணும். அணிஞ்சா வாசம் உணவு கொண்டு வாங்க. அது சில அகலை பொறுத்து இப்போ வந்து எல்லோரும் கும்பிட்டு கொண்டு வெளிநாட்டு எல்லாம் வந்து கும்பிட்டு கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு இப்படி செய்கிறாண்டு இவ்வளோ தேங்காய் எல்லாம் உடைச்சிருக்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டு வந்து தனது கஷ்டங்கள் எல்லாமே செய்த கஷ்டங்கள் எல்லாமே இல்லாமல் போகிறதுக்கு இப்போ தேங்காய் உடைக்கிறத தான் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு தான் சிதறு தேங்காய் அடித்தா சிதறு தேங்காய் ஏன்டா எல்லாம் இருக்கிற கஷ்டமும் சிதறி போகிறதுக்கு தான் எல்லாரும் சிதறு தேங்காய் அடித்து இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து தூக்கி வச்சு தேங்காய் உடைக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ தலையெல்லாம் சுற்றி அப்படின்னா எங்களில் இருக்கிற எல்லா கெட்டதும் எல்லாத்தையும் அம்மா பொறுத்து அருள் புரிந்து எல்லாத்தையும் நீக்கி கடவுளை காப்பாற்றுன்ற எல்லா அப்படி கணக்கத்தை வேண்டி இதுதான் இந்த எல்லாமே இருப்பாங்க. தலையெல்லாம் சுற்றி தான் அடிக்கிறது அங்கே. அதை அடிக்கையும் நல்ல போஸாக அடிக்கும். ஏன்டா அப்படி சிதறதுங்க போனால் இன்னும் நல்ல ரெண்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி கற்பூர சட்டியெல்லாம் ஏந்தி வர்றதை நீங்கள் வேப்பமில்லை அம்மாண்டாலே வேப்பமில்லை என்று தெரியும். வேப்பமில்லையால் குளிர்விக்கிறது அம்மாவை. வேப்பமில்லை கற்பூர சட்டியெல்லாம் இப்படி ஏந்தி சுற்றி வாரது. அதோட படியல் நேர்த்திக்கடன் வச்சேன்டா முள்ளு குத்தி kavadi எடுப்பாங்க. அந்த kavadi இன்னும் வேற இல்லை. இப்போது நாலாம் திங்களுக்கு தான் kavadi என்றாலே இந்த தென்மராட்சிலேருந்து எல்லா இடங்கள்லேருந்தும் அந்த மட்டுவிலுக்கு amman Panriththalachchi_amman கோயிலுக்கு என்னது டிராக்டரில் kavadi காவடியாக வந்து கொண்டு வித்தியாசம் வித்தியாசமான காவடிகளை நீங்கள் வந்தால் பார்க்கலாம். நாலாம் திங்கள் அதிலெல்லாம் ஒரு அம்மா அப்படியே மயங்கி போயிட்டான்னு நினைக்கிறேன். அப்படி அதை தூக்கி கொண்டு வந்து அதெல்லாம் அது நல்லது அவங்களுக்கு. இப்போ எல்லாம் நடக்கிறதெல்லாம் நல்லது தான். திடீர்னு எல்லாம் மயங்கி போயிட்டான்னு நினைக்கிறேன் அவ. இப்படி சில பேருக்கு அருள் வாக்கு வாரது, சில பேருக்கு இப்படி கட்டை சொல்கிறது, சில பேர் கிளை வாரது எல்லாம் இதுக்கு சாதாரணமாக நடக்கக்கூடிய விடயங்களாக காணப்படுது. இதில் வேறு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனது பலத்துக்கு ஏற்ப மாதிரி கும்பிட்டு தாங்கள் நேர்த்திக்கடன்கள். சில பேர் முள்ளு குத்தி kavadi எடுப்பாங்க, சில பேர் இப்படி இப்போ தீச்சட்டி ஏந்துவாங்க, சில பேர் வாயில் அந்த வேல்மாய் குத்தி சுற்றி வந்து kavadi எடுக்கிற அப்படி பல விதமான நேர்த்திக்கடன்களை இங்கே வந்தால் இங்கே பார்வையிடக்கூடியதாக இருக்கும்.
பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த காவடிகள் இப்போ வர தொடங்கியிருப்பாங்க. 1 2 கணக்கு காவடிகள் இப்போ அப்படியே நிறை நிறையாக வரிசை வரிசையாக வருவதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. சில பேர் பிள்ளைகள்லாம் தூக்கி கொண்டு வர்றாங்க. பிள்ளைக்கு என்ன வேண்டி இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும். சில பிள்ளைகள் பிந்தி கதைக்கிறது எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி இப்படி காவடிகளில் காவடி எடுத்து பலன் பெறுபவர்கள் பல நான் அவதானித்திருக்கின்றேன். பாருங்கள், இவ்வாறு பல நேர்த்திக்கடன்களை இங்கே வந்தால் அவதானிக்க முடிகின்றது. தன் கையிலேயே வேலோட வந்தது. இன்று குறைவாகத்தான் காவடிகளை பறவை காவடிகளை பார்க்க முடியுது. இதே வார திங்கட்கிழமை வந்தால் இது ஃபுல்லாகவே இறக்க முடியாத அளவுக்கு இந்த பறவை காவடிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு பலர் வேண்டுதலை மேற்கொள்ளப்பட்டு எல்லாரும் வேறு சாவச்சேரி, அங்கால கைதடி, யாழ்ப்பாணத்திலேருந்து கூட இங்கே அப்படியே நடந்து வருவாங்க. இது இப்படி டிராக்டரில் இதை ஆடிக்கொண்டு வர பக்தர் ஆடிக்கொண்டு வர பின்னால் குடும்பத்தினர் நடந்து வருவது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வாறு பல வேண்டுதல்களை அம்மாவுக்கு வைத்து அம்மாவிலிருந்து பல அருள்களை பெற்று மகிழ்கின்றனர். இவ்வாறான காணொலியை கண்டு மகிழ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தந்துடுங்க. இவ்வாறான காணொலிகளை கண்டு மகிழ்வாங்க. இவ்வாறு அடுத்த காணொலியை அடுத்த வேறொரு கோயிலேருந்து இல்லாட்டி கடைசி நாள் இந்த கோயிலில் எவ்வாறு பூசைகள் நடைபெறுகின்றன என்று முழுமையாக காணொளி வாயிலாக கண்டு மகிழலாம். நன்றி.